நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
போர் பற்றியதுங்கிறனால ஹீட் அதிகமாகிடுச்சுங்கிறத நானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய நிறைவு. இது வந்து என்னதான் நாங்கள் முயற்சி எடுத்து பண்ணாலும் ஒரு நல்ல தமிழில் இவ்வளோ அற்புதமான விளக்கமான டீட்டெயிலிங்கான எக்ஸ்பிளனரி சேர்ந்து ஒரு போர் பற்றிய உலக நாடுகள் பற்றிய ஜியோ பாலிட்டிக்ஸ், ஜியோ ஸ்ட்ராட்டஜி பற்றிய ஒரு விஷயம் வந்து வேற எங்கேயா சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். அதை வந்து பெருமக்கள் 3 பேரும் அதை ரொம்ப பிரமாதமாக நடத்தி காட்டினாங்க. அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. நிறைய கேள்விகள் வந்து நான் அவங்க நேரம் கருதி ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும், மேஜருக்கு ஒரு கேள்வியும் அண்டு திரு Annamalai அவர்களுக்கு ஒரு கேள்வி மட்டும் முடிக்கிறேன். ஏன்னா நேவி ஆஃபீஸர் முதலே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பாண்டேனா கேள்வி வைப்பான்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க, நோ கொஸ்டின் அலவுட் அப்படின்னு முதலே சொல்லிட்டார். அவர் சொல்லிட்டு தான் அந்த கண்டிஷன் பேர்லாம் வருவேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்க மாட்டேங்க, நான் ஊமைங்க, நான் வந்து வாய் திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ வாய் பேச முடியாத ஒரு பையன் சொல்லிட்டு வந்தேன் நான் வச்சுங்களேன். ஸோ வந்து ஒரே ஒரு கேள்வியோட மேஜருக்கு அண்ட் ஒரே ஒரு கேள்வி திரு Annamalai. திரு மேஜர் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அவங்க மக்கள் கேட்ட கேள்வி தான், நான் சம்ம பண்ணி ஒரே ஒரு கேள்வி மட்டும் முடிச்சுறேன். ஏன் பாகிஸ்தானை விட்டுட்டீங்க அப்படிங்கிறது தான். அது வந்து ஓடி ஓடி வந்தோம், அவ்வளோ தூரம் வந்துட்டோமே. அந்த நான் திரு Annamalai அவர்களோட குறிப்பிட்டிருந்தாங்க, அதை ஒரு கேள்வியாகவும் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அடிச்சது அடிச்சோன்னு அப்பர் ஹண்ட்ரட் தெரிஞ்சு வச்சு படக்குன்னு ரெண்டு சாத்தி சாத்தி முடிஞ்சா சரி ஒன்ஸ் வரால் முடிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் இரங்கல் தெரிவிக்கலாம் வரிசையாக வாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு 16 காரியத்தை முழுசாக முடிச்சிருக்கலாமே, ஏன் விட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ஓகே, ஆப்ரேஷன் சிந்தூரோடைய மிஷன் அப்ஜெக்டிவ் எதுக்காக அதை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைஜி ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணார். போருக்கான சூழல் இது கிடையாது. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரோடைய குறிக்கோள் பிஓகே மீட்கிறதோ இல்லை பாகிஸ்தானை துண்டாடுறதோ கிடையாது. இதுக்கு பதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முந்தாநேத்து கொடுத்தாரு. பிஓகே பற்றி பேசும்போது அந்த மக்கள் தானாக முன்வந்து இந்தியாவோடு இணைவார்கள்ன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நடக்கும். கேப்டன் சொன்ன மாதிரி சீரேஸ்டர் ரவுடியை நாமளே ஏன் கொண்டு வரக்கூடாது, சீலிருந்து அடுத்த காரியத்தை நோக்கி மூவ் பண்ணுவோம். ஆப்ரேஷன் சிந்தூரோடைய மிஷன் அப்ஜெக்டிவை நம்ம 101% நம்மளுடைய முப்படைகள் அரசியல் தலைமை சாதிச்சிருக்கோம், நம்ம நாட்டு மக்களாக சாதிச்சிருக்கோம். அதை தாண்டி எஸ்கலேஷன் அப்படின்றது ஒரு எப்பயுமே வாஜ்பேயிஜி அன்னைக்கு அவர் சொன்னது தான். ஆப்ரேஷன் பராக்கிரம் 2000 ஆண்டு பாராளுமன்ற தாக்குதலுக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய ஒரு இராணுவ நடவடிக்கை. என்ட்ரி ஈஸி, எக்ஸிட் அப்படின்றது அதோடைய பாலிசி வச்சுட்டு தான் வெளியில் வரணும். இதனுடைய நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிரில்லியன்ஸ் நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய அரசியல் தலைமை எந்த அளவுக்கு சிந்திக்கிறாங்க அப்படின்ட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்க வேண்டிய மெடிசனை தேவையான அளவுக்கு எல்லா இடத்துலையுமே கொடுத்துட்டு வெளியில் வரதான் மிஷனோட அப்ஜெக்டிவ். அதை நம்ம 101% செஞ்சுருக்கோம். We should thank the government அதுக்காக.
அடுத்த அப்ஜெக்டிவ் பிஓகே நோக்கி போகிறோம். அதற்கான பொலிட்டிக்கல் பேஸ் இப்போ தயாராக இருக்குது. இந்த இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய தலைவர்கள் நிறையா பேசுவாங்க, பிரதமர் அவர்களே நிறையா பேசுவாங்க. அந்த நேரத்தில் இராணுவம் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வேறு மாதிரியான ப்ரிப்பரேஷன் இருக்குது. நமக்கு வந்து மிலிட்ரி லாஜிஸ்டிக்ஸ் இருக்கணும். நம்ம இப்போ மிசைல்ஸ்லாம் நம்ம பார்த்தோம், இதோடைய சப்ளை தொடர்ந்து இருக்கணும். ஸோ நாடு கொஞ்சம் வேறு மாதிரி இயங்கணும், மக்களும் கொஞ்சம் சீரியஸ் மோடுக்கு வருவாங்க. அந்த ப்ரிப்பரேஷன் வரும்போது நீங்கள் சொல்கிறது நிச்சயமாக நடக்கும். Thank you.
அடுத்ததாக திரு அண்ணாமலை அவர்களுக்கு கேள்வி. இந்த மாதிரி நீங்கள் பாகிஸ்தானை பார்த்துட்டீங்க, சைனாவுக்கு தயாராகிட்டீங்க, இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள், இந்த எதிர்கட்சிகள், இந்த குரூப் அதெல்லாம் எப்போ பார்ப்பீங்க? நான் அது வந்து பெரிய ஒரு தொல்லையாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லலை, கேள்வி கேட்டிருக்கிறார்.
இந்த கேள்விக்கு ரொம்ப நன்றிங்க. காரணம், அது நான் இன்டென்ஷனலாக இந்த விஷயத்தை நான் தொடாமல் வெளியே வந்தேனுங்க. காரணம், நம்முடைய ஆர்மி சீஃப் நேற்று சொன்னாங்க, 15% நேரம் வந்து ஃபேக் நியூஸை நம்ம பேட்டில் பண்ணோம். இப்போ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ISPR அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அவங்களுடைய ஒரு மிலிட்ரியினுடைய ஆம் ப்ரொபகேண்டா விங் அவங்க. ஸோ அந்த ISPR செஞ்ச வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ பொய் பேசுகிறதுக்கு டைமிங் பண்ணாங்கன்னா, they kept the military briefing late night கொண்டு வந்தாங்க, மிலிட்ரி ப்ரீஃபிங் பண்ணாங்க, பொய்யெல்லாம் சொல்லிடுவாங்க, அதெல்லாம் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு அடுத்த நாள் நம்ம 4 மணிக்கு நாம் ஒரு ரெஸ்பான்சிபிள் பவராக பதில் சொன்னோம். ஸோ ஒரு ரோக் நேஷன் வந்து பொய்யை பிரதானமாக மூலதனமாக வச்சு தான் இந்த வாரியை அவங்க எடுத்தாங்க. இங்கே பாருங்கள், இந்தியாவே வந்து நம்முடைய புனித பொற்கோவில் மேலே நம்ம தாக்குதல் நாமளே நடத்திக்கிட்டோம். இந்த மாதிரி பல விஷயங்கள், S-400 அழிச்சோம், ரஃபேல் 6 விமானம் விழுந்துச்சு, இந்த மாதிரியெல்லாம். ஸோ இது நமக்கு it's a lesson today. என்ன ஒரு பெரிய ஒரு 88 மணி நேரம் வார்ஃபேரில் that is a lesson. Information broadcasting ministry war room ஒன்று உருவாக்குனாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அதற்கு தலைவராகவும், நம்முடைய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் துணைத் தலைவராகவும் அந்த வார் ரூமை மேனேஜ் பண்ணாங்க. Real time monitoring accounts, Twitter accounts, அதை வந்து ஒரு ஸ்பெஷல் பவர்ஸ் பயன்படுத்தி முடக்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தோம். ஒரு சிவிலியன் அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நம்ம எக்ஸஸாக ஒரு விஷயத்தை பயன்படுத்தப்படும் பொழுது நாட்டு மக்களும் அது உடனே எப்படி என்ன நீங்கள் போய் இந்த மேகசினை போய் இது பண்ணிட்டீங்களே, நீங்கள் வந்து இந்த மேகசினை ஏன் வந்து பண்ணினீங்க, இதெல்லாம் இந்த முறை நடந்துச்சு. 3-4 கேள்விகள் கேட்டாங்க. Because we are in a war time. அதுவும் நம்ம மக்களும் பழகி கொள்ள வேண்டும். வார் டைமை நம்ம வார் டைமாக பார்க்கணும். நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல் டைமை பீஸ்ஃபுல் டைமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம டெமோக்ரஸி ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, நமக்கு ரொம்ப அக்கௌண்டபிலிட்டி அதிகம். பாகிஸ்தான் மாதிரி ஜீரோ அக்கௌண்டபிலிட்டி இல்லை. ஒரு ட்விட்டரை பேன் பண்ணால் கூட நாம் காரணம் சொல்ல வேண்டி இருக்குது, அது நேச்சுரல். நாம் அதிலிருந்து அந்த பார்வை நீங்கள் பாருங்கள். இரண்டாவது, எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், அவங்க அரசியல் செய்வாங்க, அரசியல் செய்வது எதிர்க்கட்சிகளுடைய வேலை. இந்த நேரத்தில் நம்முடைய குறிப்பாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் உட்பட ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சண்டைக்கு போனீங்க அப்படின்னு. அது வந்து ஜெய்சங்கர் அவர்கள் பல முறை அதை கிளாரிஃபை பண்ணாங்க, இல்லை நாங்கள் பண்ணலை, நாங்கள் அட்டாக் பண்ணிவிட்டு DGMO communicate பண்ணாங்க, பாருங்கள் 9 இடத்த அடிச்சிட்டோம், பிரச்சனை முடிஞ்சது, நீங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் வேலையை பார்க்குறோன்னு தான் சொன்னோம். திரும்ப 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 அவங்க பேசுவது, உதாரணத்துக்கு சசி தரூர் அவங்கெல்லாம் அன்னைக்கு கொண்டாடப்பட வேண்டியவர்கள். காரணம், இந்தியாவுக்காக ஒருங்க நிற்கும் பொழுது அதுலேயும் சில விஷயங்கள், சில அரசியல் கட்சிகள் வெஸ்ட் பெங்காலில் அது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அது வாக்காளர்கள் உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வாக்கு செலுத்தும் பொழுது you got to look at a responsible political party. யார் ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க, யார் அக்கௌண்டபிளாக இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி நம்ம குறிப்பாக அந்த ஃபேக் நியூஸை பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒன்றிணைஞ்சு செஞ்சாங்க. அதாவது உடைக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய ஃபேக் நியூஸை வந்து பாட்ஸை உடைக்கிறதுக்கு எத்தனையோ இந்தியர்கள் அமெரிக்காவில், ஜெர்மனில் குரூப் குரூப்பாக ஃபார்ம் பண்ணி வந்தாங்க. It's a lesson for us. நாம் எப்படி அதை ஆர்கனைஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு போரை பொறுத்தவரை சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். ஸோ குறிப்பாக நெரட்டிவ் செட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பொய்யை பேசும் பொழுது எப்படி அதை நம்ம வந்து, ஏன்னா நம்ம உண்மையை மட்டும் பேசுகிறோம், பொய்யை பேசும் பொழுது நிறைய உண்மைகள் பேசினா தான் பொய்யை வந்து நம்ம அவிழ்க்க முடியும். அதை வந்து எப்படி கவுண்டர் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் சில லேர்னிங்ஸ் நமக்கு. என்னை பொறுத்தவரை நான் ஒரு சிவிலியனாக, ஒரு சாதாரண மனிதனாக நான் சொல்கிறேங்க, கவர்மெண்டுடைய வியூ பாயிண்ட் கிடையாது. Will become better, இன்னும் நம்ம பெட்டர் ஆகணும். குறிப்பாக ஓவைசி போன்றவர்கள், rangaraj pandey சார் சூப்பராக சொன்னார். ஏன்னா அவருடைய அக்ரெசிவான ஸ்பீச் எல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு சந்தோஷம். என்னதான் எதிரும் புதிருமாக இருந்தாலும் கூட வெளியே போகும்பொழுது இந்தியாவுக்காக ஒன்றாக நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் நமக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கெயின்ஸ், ஓவரால் நமக்கு வந்து நல்ல கெயின்ஸுங்க. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நம்முடைய மிலிட்ரி ப்ரீஃபிங் ஃபஸ்ட்டு டைம் நம்ம பார்த்தோம். கான்ஷியஸாக லேடி ஆஃபீஸர்ஸ், அந்த லேடி ஆஃபீஸர்ஸ் எப்பொழுதுமே ஆர்மிக்கு வந்து மதம் கிடையாது. யூனிஃபார்ம் போட்டதுக்கப்புறம் யூனிஃபார்ம் போட்ட யாருக்குமே நம்ம மதமோ ஜாதியோ அடையாளப்படுத்துவதில்லை. இருந்தாலும் ஒரு கான்டெக்ஸ்ட்டுக்காக அவங்களுடைய எந்த ரிலீஜனில் அவங்க வழிபடுறாங்க, that is also important. குறிப்பாக அந்த இரண்டு சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க. That is also a message we have communicated that India is a secular country, we are together. எங்களுக்குள்ளே நீங்கள் அந்த பிரிவினைவாதத்தை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நம்முடைய போஸ்டரிங் கடைசி நாளில் அது கூட தமிழ்நாட்டில் சில பேர் கேட்டாங்க, என்னங்க ராம்சரித்திர மனசெல்லாம் கோட் பண்ணுறாரு. ஏன்னா நம்மளுடைய army senior leaders, navy, air force senior leaders last day briefing பார்த்தீங்கன்னா it is one of the masterful briefing. அவங்களுடைய ப்ரீஃபிங் எல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க. ராமரே இலங்கைக்கு போகும் பொழுது கூட கடல்கிட்ட வழிவிடுன்னு கேட்டார். நீ வழிவிட்டீங்கன்னா நாங்கள் வந்து பாலத்தை போட்டுக்கிறோம். பொறுமையாக இருந்தும் கடல் வழிவிட முடியாது என்று சொன்ன பிறகு வில்லை எடுத்து கடலுக்கு காட்டிய பிறகுதான் கடல் வழிவிட்டது அப்படின்னு ஒரு அருமையாக ஒரு ராமச்சரித்திர மனசுலேருந்து ஒரு கோட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு சில நேரத்தில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அப்படின்னு. அது சில பேர் கேட்டாங்க, என்னங்க ரிலீஜியஸ் ப்ரீஃபிங் சொல்லிட்டாங்க, ரிலீஜியஸ் ப்ரீஃபிங் வந்துருச்சு. இதை மட்டும் நான் pandey சார் அனுமதியோடு 2 நிமிஷம் அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒரு கான்டெக்ஸ்ட். இந்தியாவை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்க. இது ஒரு ஹிந்து நாடு அப்படின்னு நம்ம சொன்னால் இது ஹிந்து மதத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய நாடு என்று சொல்வதை விட ஹிந்து வாழ்வியல் முறையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்து வாழ்வியல் முறைக்கும் இந்து இன்னைக்கு ரிலீஜியன் அப்படின்னு அந்த டாக்டரினுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ். அது எல்லாருமே நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு காசி எடுத்துக்கலாம். காசி 1194, 1194 முதன் முதலாக பனாரஸ் தாக்கப்பட்டது. உடைச்சிட்டாங்க, முஸ்லீம் இன்வேடர்ஸ் வந்து உடைச்சிட்டு போயிட்டாங்க. 1212 1212 ஒரு பெங்கால் ஒரு சேனா டைனாஸ்டி விஸ்வரூபா அவர் வந்து ஒரு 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 கம்பத்தை நடுறார். உடஞ்சி போன காசி கோவில் ஒரு கம்பத்தை நட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது மகாதேவனுடைய விக்டரி கம்பம் அப்படிங்கிறார். 1212. ஸோ பெங்காலு காசிக்கு என்ன சம்பந்தம்? பட் ஒரு ராஜா வந்து நடுறார், நீ உடைச்சிட்ட, இருந்தாலும் இது மகாதேவனுடைய இடம். 1250 1250 குஜராத்தில் சேத் வஸ்துபால் அப்படிங்கிற ஒருத்தர் அப்போவே 1 கோடி ரூபாய் கொடுக்குறாரு, காசி கோயிலை திரும்ப கட்டுங்கப்பான். குஜராத்துக்கும் காசிக்கும் என்ன சம்பந்தம்? 1276 ஹொய்சலா கிங் கர்நாடகாவில் வீர நரசிம்மா 2 அவர் என்ன சொல்றாருன்னா, நீ காசி போய் வழிபட்ட அப்படின்னா நீ ஜிசியா டேக்ஸ் கொடுக்கணும். ஜிசியா டேக்ஸ் கொடுக்காம காசியில் இப்போ வழிபடுறதுக்கு அனுமதி இல்லை. கர்நாடகாவில் ஹெப்பாலே அப்படிங்கிற ஒரு கிராமத்தை எழுதி வைக்கிறாரு. இந்த கிராமத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் சவுத் இந்தியாவிலிருந்து யார் காசிக்கு போனாலும் ஜிசியா டேக்ஸை நான் கட்டுறங்கிறார் வீர நரசிம்மா 3. நீங்கள் ட்ரேஸ் பண்ணி பாருங்க, காசி ராஜாவுக்கும் ஹொய்சலாவுக்கும் என்ன சம்பந்தம்? காசி ராஜாவுக்கும் சேனா டைனாஸ்டி பெங்காலுக்கு என்ன சம்பந்தம்? அதன் பிறகு நீங்கள் பாருங்க, இன்னைக்கு நாம சீக்கியர்கள் அவங்க வந்து ஹிந்து சீக்கியர்கள் பேசுகிறோம். மகாராஜா ரஞ்சித் சிங் போய் கோல்டு பிளேட் அடிக்கிறார். மராட்டி ராணி அகில்யபாய் ஹோல்கர் 300வது பிறந்தநாள் விழா நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவங்க திரும்ப அந்த டெம்பிளை கட்டுறாங்க. ஸோ ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சிவிலைசேஷன் மார்க்கர், நாம் எல்லோரும் ஒன்றாக நின்று இருக்கின்றோம். எப்பொழுதுமே நாம் வடக்கு தெற்குன்னு பார்க்கலீங்க. மகாபாரதம் சாப்டர் 9 பீஷ்ம பருவத்தை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கேட்குறாங்க பாரத வருஷங்கிறது என்ன அப்படின்னு. நான் சொல்கிறது மகாபாரதத்தில் சாப்டர் 9 பாரத வருஷம்னா என்ன, சண்டை போட்டுக்கிறாங்களே குருஷேத்ராவை லொக்கேட் பண்ணுங்கிறாங்க. அன்னைக்கு அந்த சாப்டர் 9 லொக்கேட் பண்ணுறாங்க. பாரத வருஷங்கிறது என்ன, 250 நாடுகள் இருக்கக்கூடிய பாரத் வர்ஷா. சோழாங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க மகாபாரதத்தில், திராவிடாங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, உத்கல் வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, கிர்கிஸ்தான் லொக்கேட் பண்ணுறாங்க, கஜாகிஸ்தான் லொக்கேட் பண்ணுறாங்க. 250 நாடுகள் அடையாளப்படுத்துகிறாங்க. அதன் பிறகு அதோடு நிற்கல, 300 வழிபாட்டு தலங்களை மகாபாரதத்தில் அடையாளப்படுத்துகிறாங்க. 300 வழிபாட்டு தலங்கள் எப்படி கனெக்டட், அதோட நிற்கலிங்க. 30 பெரிய ஏரிகளை மையப்படுத்துகிறாங்க மகாபாரதத்தில். இது 30 ஏரிகள் இருக்கக்கூடிய நாடு. அதோட அவங்க நிற்கலிங்க. 150 மவுண்டைன் ரேஞ்சஸ், மலைகள் இருக்கக்கூடிய ஊரை சொல்கிறாங்க. அப்போ குருஷேத்திர போருக்கும் திராவிடம் சோழா இது பயன்படுத்தக்கூடியதுக்கும் நீங்கள் பாருங்க. ஸோ they are connecting. இது பாரத வருஷம், இங்கே தான் குருஷேத்திரால போர் நடக்குது. விஷ்ணு புராணம் நாம் இன்னைக்கு சண்டை போட்டுக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க விஷ்ணு புராணங்கிறது கிறிஸ்துக்கு 5 நூற்றாண்டு முன்னாடி எழுதப்பட்ட, சில பேர் சொல்கிறாங்க கிறிஸ்து இறந்த பிறகு 4 நூற்றாண்டு. விஷ்ணு புராணத்தில் கேட்குறாங்க பாரத வருஷம் என்னன்னு.
கடலுக்கு மேலையும் இமயமலைக்கு கீழேயும் இருக்கிறது பாரத் வர்ஷா. அதோட நிற்கலீங்க. அப்போ கூட நம்ம சொல்லலாம் சும்மா ஏதோ அடிச்சுட்டு போயிட்டாங்க. இமயமலையிலிருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிங்கன்னா அது 1000 யஜ்னாவாக இருக்கும். ஒரு யஜ்னா 3.12 கிலோமீட்டர். அப்போ 3120 கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் லைன். எங்கே சொல்கிறாங்க? விஷ்ணு புராணத்தில் சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி யாராச்சும் இங்கே உட்காந்துக்கிட்டு வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க பெரிய முட்டாள்கள். காரணம், இவ்வளவு சரித்திரம் நம்முடைய நாட்டில் இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. விஷ்ணு புராணத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து ஒரு காசி அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு தலத்தை இவ்வளவு சொல்ல முடியும். இத்தனை பேர் நின்னாங்க. ஏன் 1770 மார்த்தாண்ட ராஜா வந்து கொலைச்சல்ல போய் யார் அடிச்சாருங்க? டச் அடிச்சார். அவர் என்ன தமிழ்நாடு கேரளான்னு பார்த்தாரா? டச்சு உள்ள கூடக்கூடாது, அவர் போய் அங்கே தூக்குனார். அகோம் டைனாஸ்டி அஸ்ஸாமில், அது வரைக்கும் அவுரங்கசீப் அனுப்பிச்ச மிகப்பெரிய படையை அசாம் நோக்கி அகோம் டைனாஸ்டி போய் தோக்கடிச்சாங்க. ப்ராஃபட் முகமது 632 இறந்த பிறகு வெறும் 100 வருஷத்தில் அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து கிட்டத்தட்ட சைனா வரைக்கும் கேலிப் பவர் இருந்துச்சு. கேலிப்ஸ் 100 வருஷம் 732க்குள்ளே பிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியாக்குள்ளே வர்றதுக்கு 600 வருஷமாச்சு. லலிதாதித்யன் நின்னார் காஷ்மீர், அவரை தாண்டி வர முடியல. 500 வருடங்கள், அதாவது எல்லா பக்கம் 100 வருஷம் போயிட்டாங்க. ஆனால் இந்தியாக்குள்ளே வர 500 இயர்ஸ் தேவைப்பட்டுச்சு. அவங்க வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, காஷ்மீர்னு பார்த்தாங்களா? ஸோ அதனால் இன்னைக்கு ஆர்மி சீஃப்னுடைய பிரீஃபிங் பார்த்தீங்கன்னா தே கோட்டட் this history. அதை கூட தவறாக புரிந்து கொள்ளும். அதான் நான் rangaraj pandey சார் அனுமதியோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேன். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா புக் எடுத்து பாருங்க sir. Original constitution of India, Nandalal Bose அவருடைய பெயிண்டிங் தான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. சாதாரணமாக நம்ம ஒரு 4 வார்த்தை எழுதி வீசிட்டு போகலிங்க. திறந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ் இருக்கும். ராமாயணா, மகாபாரதா, நடராஜரனுடைய தாண்டவம், இதெல்லாம் ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் பெயிண்ட் பண்ணி தான் கான்ஸ்டியூஷன் புக்கை நாம் எடுத்தோம். அதில் இந்தியாவினுடைய சரித்திரத்தை முழுமையாக 22 சாப்டர் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு ஒரு சாப்டருக்கும் ஒரு இமேஜ் கொடுத்தோம். ஒரு ஒரு சாப்டர் மோகன் ஜடரோ, ஹாரப்பா, சோழாவுனுடைய நேவி படையை கான்ஸ்டியூஷனில் ஒரு சாப்டர் கொடுத்துருக்கோம். அதை நந்தலால் போஸ் அவங்க பிரிண்ட் பண்ணி கான்ஸ்டியூஷன் கொடுத்து, வெறும் கான்ஸ்டியூஷனுங்கிறது புக் இல்லைங்க, கான்ஸ்டியூஷனுங்கிறது வார்த்தைகள், அதில் பிக்சர்ஸ் இருக்குது. அதைத்தான் 26 ஜனவரி 1950 நாம் ஏற்றுக்கொண்டோம். அதை ஏன் பார்க்க மாட்டாங்க? இந்தியாவுடைய ஹிஸ்ட்ரி இந்த அளவுக்கு நம்ம டிபீட் பண்ணும்போது இதில் சிறுபிள்ளைத்தனமான எப்படி அவங்க வந்து ராம்சரித்திர மனசை சொல்லலாம், எப்படி அவங்க சிவதாண்டவத்தை போடலாம். ஏன்னா ஆர்மி பிரீஃபிங் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஜேர்னலிஸ்ட் 300 பேர் 500 பேர் உட்காந்துருக்குறாங்க நேஷனல் மீடியா சென்டரில். சிவதாண்டவம் போடுறாங்க,
பிரம்மோஸ் வார்க்கிரிய சுவாமி சரணம், வார்க்கிரிய சுவாமி சரணம்.
பிரம்மோஸ்னுடைய வார்க்கரை சாமியை சரணம் ஐயப்பான்னு நம்ம மேஜர் சார் சொல்கிறாரு. நம்முடைய மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தம்பீஸ். ஸோ எல்லாருமே நாம் ஒரு லோக்கல் அடையாளம். இன்றைக்கும் பாரத் மாதா கி ஜே. காரணம், பாரத நிலத்தில் இருக்கக்கூடிய நாம் பாரத அன்னையை வணங்குகின்றோம். இந்த புரியாதவங்க இந்த நேரத்தில் சில விஷமத்தனத்தை பண்ணாங்க. ஆனால் அவங்களும் கொடியை பிடிச்சி ரோட்டுக்கு வர வேண்டியதாக போயிச்சல சார் சென்னையில். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Thiru Annamalai சொல்லக்கூடிய டேட்டாலாம் வந்து அல் குரான் வந்து ஜாகிர் நாயக் வந்து எலாபரேட் பண்ணிட்டே போவார் அப்படின்னு நம்பர்ஸ் சாப்டர் போல் அஞ்சாவது பக்கம் ஆறாவது பக்கம் பாரு நம்ம பார்க்குறோம். அது மாதிரி இது அண்ணன் வந்து ரெஃபர் பண்ணிட்டே போறாரு, நோட் பண்ண முடியலப்பா அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. அவ்வளவு ஞானத்தோடு கூடியவர். அவருடைய பிஏ வந்து என் வேட்டியை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கார். நல்ல வேளை பெல்ட் போட்டிருந்தேன். இல்லைன்னா அவர் வந்து ஏன்னா என் ஃப்ளைட்டுனே ஃப்ளைட்டுனேன்றார். தலைவர் தான் பேசிகிட்டு இருக்கார். அவர் அந்த மாதிரி ரொம்ப அதில் வந்து முக்கியமாக ஒரே ஒரு நன்றி உரையும் அப்புறம் தேசிய கீதம் தான். அதில் வந்து முன்னாடி என்னுடைய கவனத்துக்கு நான் சொல்ல வேண்டியது, இங்கே வந்து பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய வார் வெட்டரன் நீங்கள் வந்திருக்கிறாங்கங்கிற நான் மேற்கோள் காட்டுறோம். பெரிய முன்னாள் போர் வீரர்கள், களத்தில் நின்றவங்க, கார்கில்ல முன்னாடி லெஃப்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அவ்வளோ மெடலோடு இருக்கிறாங்க. மேஜர் சார் வந்து சொல்லும்போது இந்த பக்கத்தில் வந்து அவ்வளோ நிறையா ஐயா மட்டும் இல்லை நிறைய வீரர்கள் வந்திருக்கிறாங்க. மேஜர் வந்திருக்காங்க, கர்னல் வந்திருக்காங்க, எல்லாருமே நிறைய பெருமக்கள். அதெல்லாம் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கௌரவமாக நான் நினைக்கிறேன். அதாவது நாங்கள் உங்களை வந்து வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத தாண்டி திரு அண்ணாமலை குறிப்பிட்டது போல் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து வந்து ஒரு பெரிய கௌரவமாக நான் பார்க்குறேன். வித்தவுட் என்னோட நிறைய பிரபலங்கள் வந்திருக்கிறாங்க. வந்து நான் சொன்னால் நீங்கள் சர்ப்ரைஸ் ஆவீங்க, அதனால் அந்த பிரபலங்களை சொல்லாமல் விட்டுறேன், அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறனால. அது வந்து ப்ளஸ் வந்து இதை நாங்கள் மட்டுமே எங்களுடைய ஒரு இண்டோர் ஷோவாக மட்டுமே நடத்தாமல் இதை எல்லா மீடியாவுக்கும் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற உங்கள் தகவலுக்காக சொல்கிறேன், வித் நோ காஸ்ட். ஸோ இது வந்து மாஸ் ரீச் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர சாணக்கியாவுடைய பேரை போட்டுக்கிறதோ தம்பட்டம் அடிச்சுக்கிறதோ இல்லை எல்லாருக்குமானதை பார்க்குறேன். ப்ளஸ் வந்து இதில் ராணுவ வீரர்கள் களப்பணி ஆற்றுறவங்க தாண்டி இஸ்ரோ வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். டிஆர்டிஓ ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. நம்முடைய சயின்டிஸ்ட்டும் நம்ம சேர்ந்து காலையில் கவர்னர் அவர்கள் குறிப்பிட்டது போல விவசாயிகளும் தொழிலதிபர்களும் கொடுக்கக்கூடிய வரியில் அவர்களுடைய உற்பத்தி திறனில் தான் இந்த போர்க்கருவிகள்லாம் வாங்கணும்னு அவ்வளோ தூரம் கொண்டு போய் அங்கே நிப்பாட்டுறாரு. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து நின்று பார்க்குறோம். குறிப்பாக பிஎஸ்எஃப்ல நம்முடைய வீராங்கனைகள் அவங்க அடிச்சடி ரொம்ப முக்கியமானது. வீராங்கனைகள் நின்று பிஎஸ்எஃப்ல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஏரியால களத்தில் நின்று அவர்கள் களமானாங்க. நம்முடைய ராணுவ தளபதி அந்த பிஎஸ்எஃப் ஃபோர்ஸ் இருக்கிற இடத்துக்கே போய் அவங்களை மரியாதை செஞ்சார். அவங்கள வர சொல்லி தான் பண்ணணும். ஆனால் அவங்க வந்து அவங்க இடத்துக்கே போனார். அவ்வளோ பெண் சக்தி, நாரி சக்தி இந்த அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. எல்லையில் சாலை போடுறதை பற்றி இதற்கு முன்னாடி இருந்த ராணுவ அமைச்சர்கள் வந்து ரோடெல்லாம் போட்டால் சைனாக்காரன் பாகிஸ்தான்காரன்லாம் வந்துடும் அப்படின்னாங்க. சரி, அப்போ நம்ம எப்படியா போகிறது, அதெல்லாம் விடப்பா அவன் வந்துடுவான் அப்படின்னு. இந்த அளவுக்கு ஃபோர் சைட்டோட இருந்த இடத்துல வந்து பார்டரில் ரோடு போடுறதுக்குன்னே ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் கடற்கடன்னு போட்டு இன்னைக்கு வந்து நம்ம ஹைவேஸ் எவ்வளோ பளபளன்னு இருக்குதோ அந்த மாதிரி எல்லையில் வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்குது. அதனால் எங்கள் அண்ணன் செல்லூர்ராஜ் வந்து கொஞ்சம் டங் ஸ்லிப்பில் மாற்றி சொல்லிட்டாரு. உட்கார்ந்த இடத்துல அடித்தோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையாக சொல்லியிருக்க வேண்டிய மட்டும் கொஞ்சம் மாற்றி போனதில் வந்து சிக்கலாகி போச்சு. அது மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்ததுனால ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற முடிந்தது. இன்னமும் இந்த இந்தியத்தா இந்த பாரத அன்னை தொடர் வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருப்பாள் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு.